கமர்கட் சிக்கன் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Hi friends, this is Jeeva from Jeevs Vlogs. Kamarkat chicken செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனில் 2 ஸ்பூன் தயிர், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு 1 hour marinate பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்குள்ளே மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 2 தக்காளி, ஒரு முழு பூண்டையும் சேர்த்து நல்லா சுட்டு எடுத்துக்கிறேன். நல்லா ஆறுனதும் ரெண்டுத்துலேயும் தோல் சீவிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். மண் பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சாப் பண்ண ஆனியன், ஜிஞ்சர் சேர்த்து வதங்கினதும் அரைச்சி வச்சிருந்த தக்காளி பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கிட்டேன். வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதும் நம்ம மேரினேட் பண்ண சிக்கனை இது கூட சேர்த்து மூடி வச்சு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வேக விட்டுக்கணும். தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை, மேக்ஸிமம் இதிலேயே வெந்துடும். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் எடுத்து அதுக்குள்ள இருக்க விதையெல்லாம் நீக்கிட்டு இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வேக விட்டுருங்க. சிக்கன் நல்லா வெந்துடும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த கமர்கட் சிக்கன் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.